Praise the Lord. அன்பு இறை உறவுகளே, எபிரேயர் 10:26 இவ்வாறு சொல்லுகிறது: உண்மையை அறிந்த பின்பும் வேண்டுமென்றே நாம் பாவத்தில் நிலைத்திருந்தால் இனி எந்த பாவம் போக்கும் பலியும் இராது என்று சொல்லப்படுகிறது. இந்த நாட்களிலே விசேஷமாக இதோ இந்த தவக்காலத்திலே உண்மையை அறிந்த பின் எது உண்மை? ஆம், ஆண்டவருக்கு சித்தமில்லாத காரியங்களை செய்வதிலிருந்து நாம் புரிந்து கொண்டு அதிலிருந்து நாம் விலகுவோம் என்றால் அதுதான் உண்மை. அதிலிருந்து நாம் விலகுவோம் என்றால் ஆண்டவர் நம்மை காண்கிற தேவன், நம்முடைய இருதயத்தை ஆய்ந்து அறிகிற தேவன். அவருக்கு முன்பாக ஒன்றும் மறைப்பொருள் இல்லை. ஆம், உண்மையை அறிந்த பின்பும் வேண்டுமென்றே நாம் பாவத்தில் விழுந்திருந்தால் திருப்பி திருப்பி திரும்ப திரும்ப செய்து கொண்டிருக்கக்கூடிய பாவத்திலே நாம் விழுந்திருந்தால் இனி எந்த பாவம் போக்கும் பலியும் இராது என்று சொல்லப்படுகிறது. விலகுவோம். எதிலிருந்து? பாவத்திலிருந்து. இந்த 40 நாட்கள் மட்டுமல்ல, வரக்கூடிய நம்முடைய வாழ்வின் நாட்களிலும் இந்த பாவத்திலிருந்து நாம் விலகுவோம். ஆமென்.